பாலாஜி அன்பு வழக்கங்கள் நீண்ட காலமாக அதாவது ஒரு வருடங்களாக கஷ்டப்பட்ட வாழ்க்கையில எதையுமே சாதிக்க முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷப ராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனி பயிற்சி பழங்களை பத்தி இந்த வீடியோ பார்க்க போகிறோம் சார் ஆரம்பமே கஷ்டப்பட்டேன்னு சொல்லிட்டீங்க உண்மைதான் சார் ஆமாம் உண்மைதான் ஏன்னா அந்த அளவுக்கு மிகப்பெரிய பாதிப்புகளை அடைந்தவர்கள் விஷப்பராசி கவலைப்படாதீங்க உங்க பிரச்சனை எல்லாம் சால்வ் காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா உங்க ராசிக்கு பதினோராம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துல சனி பகவான் பேச்சா போறாரு அப்ப என் பிரச்சனை எல்லாம் தீர்ந்துருமா சார்னா கண்டிப்பா தேர்தான் போகுது நீங்க அதை பார்க்க தான் போறீங்க லைவா அப்ப ரிஷப ராசி அன்பர்கள் வேலை செய்யக்கூடிய நபர்கள் வரக்கூடிய மார்ச் மாசத்துக்கு அப்புறம் வேலை மாற்றம் உண்டு இடம் மாற்றத்துடன் வேலை மாற்றம் உண்டு பதவி உயர்வு உண்டு நிறைய விஷயங்கள் செய்ய என்ன எதிர்பார்ப்போம்னா சார் நான் பெருசாலும் சம்பாதிக்கணும் ஆசைப்படங்க நான் உழைக்கிறேன் அதற்கான பணம் வந்தா போதும் வேலை செய்றவங்கள ரொம்ப தெளிவா இருப்பாங்க எனக்கு ஒரு பேர் இருக்கணும் ஓரளவுக்கு ஒருசண்டான சம்பளம் இருக்கும் அது இல்லாம தான் நான் நிறைய முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி தோல்வி அடைஞ்சிட்டேன் சொல்லக்கூடியவர்கள் தான் இந்த பதிவு அப்ப வரக்கூடிய காலகட்டத்தில் அதெல்லாம் கிடைக்குமானா கண்டிப்பா கிடைக்கும் யாரெல்லாம் வேலை இல்லாம இருக்கீங்களோ நிறைய ரிஷபராசி என்பர்கள் வேலை இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கு அது படிச்சு முடிச்சவங்கல இருந்து அறுபது வயசு வரைக்கும் இந்த பிரச்சனைகள் இருக்கானா இருக்கு அவங்களுக்கு எல்லாருக்குமே வேலை வாய்ப்புகளை வருகின்ற மார்ச் மாசத்துக்கு அப்புறம் இந்த சனி பகவான் போறாரு அப்ப இந்த வரக்கூடிய அடுத்த இரண்டரை ஆண்டு நல்லா யூஸ் பண்ணுங்க ஏன்னா எல்லாருமே என்னென்னா வாய்ப்பு வரக்கூடிய நேரத்தில் சில விஷயங்கள் தப்பாக நம்ம யோசிச்சு பண்ணிடும் அதுதான் நம்மளுடைய கர்மவன் அதுக்கு தான் ஜாதத்தை பார்க்கணும் ஜாதத்தை பார்த்தா தெரிஞ்ச என்ன பிரச்சனை உங்களை எதனால் உங்களுக்கு ப்ளாக் ஆகியிருக்கு எதனால உங்களால் டெவலப்மெண்ட் இல்லை அப்படின்னு சொல்ல அதுக்கு தான் ஜாதத்தை பார்க்கணும் அப்போ அந்த நேரம் நல்லா இருக்கக்கூடிய காலத்தில் உங்களுக்கு எல்லாமே நடக்க போகுது என்ன நடக்காது என்ன பிரச்சனை இருக்குதுன்னு ஜாதத்தை பார்த்து அதே போல தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு என்ன கஷ்டம் சார் கடன் கடன் எவ்வளவு பிரச்சனை சார் வாழ்க்கையில நான் பட்ட அவமானங்கள் மாதிரி வேற யாரும் படக்கூடாது வீட்டுல வெளியில மனைவி கிட்ட குழந்தைங்க கிட்ட அம்மா அப்பா கிட்ட இவ்வளவு அவமானம் ஒரு பணம் இல்லைன்னு வாழ்க்கையில இவ்வளவு நான் கஷ்டப்படக்கூடாது சார் ஆப்டர் ஒரு பணம் அப்படின்னு பேசக்கூடிய ஒரு தான் ரிஷபராசி ரிஷபராசி ஏன்னா லட்ச லட்சமா பார்த்துருப்பீங்க பணம் நிறைய வரவுகளை பார்த்துருப்பீங்க இதெல்லாம் பார்த்துட்டு கடைசியாக இவ்வளவு கஷ்டத்துல இருக்கேன் சார் நான் இப்ப கடன் பிரச்சனை அதிகமா போயிட்டு இருக்கு கண்டிப்பா இருக்கும் அது ரிஷபராசியா இருந்து நீங்க வந்து ராகு திசையோ அல்லது புதன் திசையோ சனி திசையோ கடக்கத்துக்குள்ள நிறைய பாதிப்புகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை அந்த மாதிரி இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு எல்லாருமே ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை சனிபவம் கொடுக்குறாரு நிறைய பணம் சம்பாதிக்க முடியும் நிறைய நீங்க நினைச்ச விஷயங்கள் நடக்கும் ஏன்னா ஒரு தொழில் பண்றவங்களுக்கு என்னன்னா ஒரு ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிறீங்க ஏதோ ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா எல்லாருமே ஒரு காஸ்ட் ஒர்க் அவுட் பண்ணுவாங்க அந்த காஸ்ட் லாபம் தான் இருக்கும் ஜென்ரலா அப்ப அந்த லாபம் ஏன் வரல அப்படின்னு யோசிக்கும் போலதான் நம்மளுக்கு நேரம் சரியில்லை அப்படின்றத ஒரு விஷயமே தோணும் அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் வரக்கூடிய காலகட்டத்துல நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் சார் இது நாள் நடக்கல சார் அதனாலதான் இவ்வளவு பிரச்சனை ஆமா நீங்க நினைச்சது நடக்கல ஆனா வருங்காலத்துல இதெல்லாம் நடக்க போகுது சனி பயிற்சிக்கு அப்புறம் எல்லாம் பிளான் பண்ணுங்க நீங்க நினைச்சதெல்லாம் உங்களுக்கு சனி தான் ஏன்னா நீங்க பட்ட கஷ்டம் நீங்க அவ்வளவு வருத்தப்பட்டுட்டீங்க அவ்வளவு உழைச்சிட்டீங்க அதுக்கான உங்களுக்கு வருமானம் இல்லை அதற்கான சலுகைகள் கிடைக்கல அவங்களுக்கெல்லாம் அந்த பிரச்சனைகள் தீரும் கடன் தொல்லைகள் தீரும் மெயினா நிறைய பேர் கடன் பிரச்சனைக்காக தான் சார் நம்ம வருத்தப்பட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு கடன் பிரச்சனை கண்டிப்பா தெரியும் அதுக்கு தகுந்தாமல் உங்க பிளான் பண்ணுவோம் அதே போல ராசியில இருக்கக்கூடிய குழந்தை இல்லாதவர்கள் நிறைய ரிஷபராசிக்காரங்க கல்யாணம் ஆகி குழந்தை இல்லை குழந்தைக்காக ரொம்ப நாங்க ட்ரீட்மெண்ட் எல்லாம் எடுத்தோம் ஒன்றும் நடக்கல அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு வரக்கூடிய காலகட்டத்துல சனி பகவானுடைய பார்வை பதினோராம் வீட்டுல இருந்து ஐந்தாம் இடத்தை பார்க்க போற அந்த ஐந்தாம் இடம் சொல்லக்கூடியதான் குழந்தை பேர் நீங்க எவ்வளவு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம் நீ நிறைய இதுக்கெல்லாம் போயிருக்கலாம் ஆனா ஒண்ணு நடக்கலன்னு சொல்லக்கூடியவர் இந்த மார்ச் மாசத்துக்கு அப்புறம் ஒரு வாட்டி ட்ரீட்மெண்ட் எடுங்க கண்டிப்பா குழந்தை பேர் கிடைச்சே அதே போல வெளிநாடு செல்லக்கூடிய ரிஷபராசி என்பது நிறைய பேருக்கு வெளிநாடு போய் சம்பாதிக்கணும் ஆசை ஏன்னா அவ்வளவு கடன் அவ்வளவு பிரச்சனை நம்ம எப்படியாவது சாதிச்சு காட்டணும் நாலு பேர் நிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு இருக்கு அவங்க எல்லாம் கடந்த காலத்துல ட்ரை பண்றீங்க நடக்கல ஆனா வரக்கூடிய காலகட்டத்துல கண்டிப்பா வெளிநாடு வாய்ப்பு கிடைக்க போகுது சில பேர் சொல்லுவாங்க சார் எல்லாம் எல்லாரையும் அங்கிருந்து அனுப்புறாங்க சார் செய்ய நேரம் நல்லா இருந்தது அப்படின்னா உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கண்டிப்பா கிடைக்கும் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ரிஷபராசி என்பது கண்டிப்பா வரது சார் வெளிநாட்டிலே இருக்கேன் சார் கஷ்டப்பட்டு இருக்கேன் சார் அப்படின்னா கண்டிப்பாக தீர்வு உண்டு வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு அங்கேயே பர்மனண்டாக செட்டில் ஆகிறதுக்கான ஒரு ஸ்டேட்டஸ் கிடைக்கும் ஒரு நல்ல இடத்துல வேலைவாய்ப்பு கிடைக்கும் ஒரு வீடோட வாங்கி செட்டில் ஆகக்கூடிய யோகம் இந்த ரிஷபராசி அவர்களுக்கு அதே போல இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு பூர்வீக சொத்துனால் ஏற்பட்ட பிரச்சனை அவமானங்கள் அதனால ஏற்பட்ட வழக்குகள் வம்புகள் எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை வருகின்ற மார்ச் மாசத்துக்கு மேல இருக்கு அதற்கான முயற்சிகளை மார்ச் மாசத்துக்கு அப்புறம் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா பூர்வீக சொத்து கிடைச்சு அதுல ஒரு வீடு கட்டலாம் இல்ல அதை சொத்தை விற்று உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கலாம்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அதை செய்யறதுக்கான வாய்ப்பு அதே தெரியும் ரிஷப ராசி அவர்களுக்கு முக்கியமான விஷயம் என்னன்னா நீங்க நினைச்ச விஷயத்துல வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி இந்த சனி பேச்சு அப்ப திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல திருமணம் நடக்கும் திருமணமாய் பிரிந்து வாழ்ந்தவர்கள் நிறைய ரிஷபராசியங்கள் அன்புக்காக இயங்கக்கூடியவர்கள் என் மனைவியனை விட்டு போயிட்டா குழந்தை கூட்டிட்டு போயிட்டா என் கணவரை குழந்தையை கூட்டிட்டு போயிட்டா இந்த மாதிரி இயங்கக்கூடியவர்கள் ரிஷபராசி அவங்களாம் சேர்ந்து வாழ்றதுக்கான ஒரு வாய்ப்பு அதற்கு தயாரா இருங்க அதுக்கு பேசுங்க செய்யுங்க ஏன்னா எல்லாருமே வாழ்க்கையில ஏதோ வார்த்தைகள் பேசி எல்லாம் சண்டை வரலாம் இயல்பு அது நேரம் சரியில்லாதனால யாருமே தெரிஞ்சு அதெல்லாம் செய்யறீங்க அவங்க எல்லாருக்குமே சேர்ந்து வாழ்ந்துக வாய்ப்பு கேஸ் சொம்பவளுக்கு ஆயிடுச்சு ஒரே பொண்ணு ஒரே பையன் முதல் வாழ்க்கை தான் இப்படி போயிடுச்சு ரெண்டாவது வாழ்க்கைக்கு பயிற்சி பண்றோம் அதுவும் நடக்கலன்னு சொல்லக்கூடியவர்கள் கண்டிப்பா மறு திருமணம் யோகம் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக சனி பயிற்சி படுத்துறது மொத்தத்துல ரிஷப ராசி என்பவர்களுக்கு நூத்துக்கு நூறு சதமானம் நீங்க நினைத்த விஷயங்கள் வெற்றி அடையக்கூடிய அருமையான பயிற்சியாக சனி பயிற்சி பார்த்தது